அடி அந்த நார் தேவர் சபை போகாதே வேல் மகனே. அடி அந்த நார் தேவர் சபை போகாதே வேல் மகனே. நீலகண்டன் என் தகப்பன் கடுங்கண்டன் தவம் செய்தார். அந்த நீலகண்டன் என் தகப்பா கடுகா கடுகாவம் செய்த வண்டி. கேணி போனீங்களா உங்களுக்கு புலமே சந்தானு வரும். கேணி போனீங்களா உங்களுக்கு புலமே சந்தானு வரும். அட போகாதே எங்கனவா நான் என்றுமே நான் உரைத்தேன். போகாதே என்ன என்றுமே நான் உரைத்தேன். நாவிலும் நான் வார்த்தை என்று நான் நாவிலும் வார்த்தை என்று போக வேண்டாம் என் கனவா. நீ சொல்லுறங்க போக விடை கூடடி. விடை கொடுத்தா போய் பார்த்து வாரேனேடி.